ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் இன்றைக்கி நம்ம வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் என்னோடய ஸ்டைலில் செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மிக்சி சாரில் ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, இதெல்லாம் நான் மிக்சி சாரில் எடுத்துருக்குறேங்க. எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே நம்ம அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வெந்தயம் வந்து வறுத்துக்கலாம். வெந்தய குழம்புக்கு நம்ம வந்து தேவையான அளவு வெந்தயம் வந்து வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்கிறத பொறுத்து நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு வெந்தயம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நம்ம குழம்பு ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா வெந்தய பவுட்ரு, நம்ம அதை ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கல அப்படின்னா கட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் நல்லா வதக்கிட்டு இந்த பவுட்ரு சேர்க்கணுங்க. நான் எல்லாமே நான் வந்து அரைச்சிக்கிட்டேன், அதனால் வந்து நான் இதை சேர்க்கல. அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இது போல் தான் நீங்கள் செய்வீங்க. திரும்ப கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க என்னோடய ஸ்டைலுங்க. நமக்கு அந்த பேஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு நல்ல பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் நம்ம வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீ சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். அடுத்ததாக நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம அரைச்சி சேர்க்குறதுனால நமக்கு வந்து குழம்பு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். பாருங்கள், நமக்கு அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை, மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. நம்ம அந்த டைமில் மல்லிப்பொடி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு அதிகமாக வச்சிங்க அப்படின்னா அதிகமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த டைமில் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்ச அந்த மிக்சி சாரில் தண்ணி விட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணியும் நம்ம மீதி எவ்வளோ தண்ணி வேணுங்கிறத பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், கரைச்சி நம்ம இந்த இடத்துல இந்த நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா குழம்பு நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரவும் நம்ம அந்த புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை நம்ம சேர்த்துட்டு நம்ம மீதி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நமக்கு வந்து குழம்பு நல்லா ஓரளவுக்கு திக்காக வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஃபைனலாக நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நான் வீடியோவில் வந்து காட்டுறதுக்கு நான் மறந்துட்டேன். நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு வாட்டி வெந்தய குழம்பு வச்சு பாருங்கள். உங்களுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப வீட்டில் இந்த மாதிரி தான் வைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இது என்னோடய ஸ்டைல் வெந்த வெந்தய குழம்புங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தென் நம்ம வந்து மல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Lakshmi naturals weight loss powder வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெல்லை சமையல் சேனலில் நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நீங்களும் இதே போல் வெந்தய குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.